வணக்கங்க. ஊர் வந்து சக்கடிக்குப்பம், பேர் வந்து கப்பலோட்டி தமிழன். இது எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டம் மேல்மலையனூர் அடுத்த பக்கத்தில் இந்த கிராமம் வந்து இருக்குது. நான் பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து செயற்கை விவசாயம் தான் பண்ணிக்கின்னு வந்தேன். அதில் நிறைய மருந்தடிப்பேன். நிறைய அந்த பூச்சி மருந்துகளை வாங்கின்னு வந்து மேலே வந்து நான் வந்து தெளிப்பேன். நிறைய ஒரு பயிருக்கு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நாலு முறை மருந்து அடிப்போம். ஒவ்வொரு முறையும் பார்த்திங்கன்னா அது வந்து நாலாயிரம் மூவாயிரம் பில் பில் போடுவானுங்க. அது மாதிரி நிறைய கெமிக்கலை கொண்டு வந்து யூஸ் பண்ணியிருந்தேன். அது பிறகு பார்த்திங்கன்னா ஒரு நாள் நான் வந்து ரொம்ப யோசனை பண்ணேன். இப்போது கடையில் விற்கிற அந்த கெமிக்கலான மருந்தை நம்ம குடிக்கும்போது இறந்துடுறோம். அதே மருந்து தானே நம்ம வந்து பயிருக்கு வந்து அடிக்கிறோம். நேராக குடித்தா இறந்துடுற மருந்தை நம்ம பயிருக்கு அடித்து நம்ம அதை வந்து விஷமாக்கி தானே சாப்பிட்றோம். அப்போது நேராக குடித்தா என்ன, பயிருக்கு அடித்து அதை நம்ம சாப்பிட்டான்னா அப்போ பார்த்திங்கன்னா இது வந்து விஷமானது அப்படின்னு நான் வந்து யோசனை பண்ணி அதிலேருந்து நான் பார்த்திங்கன்னா எந்த பூச்சி மருந்தும் எதுவுமே நான் வந்து கடைக்கு வாங்க கடையில் வாங்கிறதில்ல. நான் வந்து இயற்கையாக முறையில் வந்து பழைய நெல்லுங்களை வந்து நான் வந்து தேர்வு பண்ணி இயற்கை விவசாயத்துக்கு பாரம்பரிய நெல்லுங்களை வந்து நான் வந்து பயிர் வச்சுக்கின்னு வரேன். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு நாலு வகையான நெல்லை வந்து இந்த பட்டத்துக்கு தகுந்த மாதிரி நான் வந்து பயிர் பண்ணிக்கின்னு வரேன். என்னென்ன நெல்லுன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ரத்தசாலி, இது வந்து சிவன் சம்பா, இது வந்து பார்த்திங்கன்னா சொர்ணமசூரி, இது வந்து குள்ளங்கார். இந்த மாதிரி நாலு வகையான நெல்லுமே வந்து நல்லா உடம்புக்கு வந்து நல்லா வலிமை தரக்கூடியது. நல்லா வந்து சத்துக்கள் அனைத்துமே வந்து சத்தான நெல்லுங்க இது வந்துமே. இதை நம்ம வந்து இதை வந்து நாங்கள் வீட்டு முறையிலே வந்து அரிசியாக்கி மாடர்ன் ரைஸ் மில்லுக்கு போகாமல் வீட்டு முறையிலே நாங்கள் வந்து அரிசியாக்கி இதை வந்து மக்களுக்கு பட்டை தீட்டாத அரிசியாக்கி மக்களுக்கு நம்ம தரோம். இப்போது இன்னும் கருப்பு கவுனி நாங்கள் வந்து சேர்த்து பண்ணுறோம். இப்போ தான் அதை நடவு நடவு பண்ண போகிறோம். இந்த மாதிரி நம்ம இயற்கை விவசாயத்தில் நம்ம இந்த இயற்கை விவசாயத்தை பண்ணும்போது நமக்கு வந்து கூடுதலான வந்து லாபமும் கிடைக்குது. எப்படின்னு கேட்டிங்கன்னா கூடுதலான லாபமும் கிடைக்குது நம்மளுக்கு வந்து. இப்போ நம்ம வந்து கூடுதலான லாபத்தோடு இடுபொருள் வாங்குகிற வேலை நம்மளுக்கு இல்லை. ஒரு முறை ஒவ்வொரு முறையும் போட்டோம்னா இப்போ நாலாயிரம் ஐயாயிரம் ஆறாயிரம் அப்படி பில்லு போடுறாங்க. அப்படி பணம் கொடுத்து அந்த விஷத்தை நம்ம அடிக்கிறத விட அடிக்காமல் விட்டுடலான்னு சொல்லிவிட்டு இப்போ நாங்கள் வந்து இடுபொருளை நாங்களே தயார் பண்ணிக்கிறோம். பார்த்திங்கன்னா பஞ்சகாவியா, மீன் அமிலம், பூச்சி விரட்டி இந்த மாதிரியான நம்ம வந்து நான் எங்கள் கிட்ட இருக்கிற பொருளை வந்து பயிருக்கு அடிக்கும் போது எங்களுக்கு வந்து செலவு வந்து குறையுது, வருமானம் எங்களுக்கு வந்து கூடுதலாக இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நஞ்சு இல்லாத உணவு வந்து மக்களுக்கு கொடுத்துன்ற திருப்தி எங்களுக்கு வந்து கிடைக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா விளைவிக்கிற பொருளை நாங்கள் வந்து மதிப்பு கூட்டியும் நாங்கள் வந்து விற்கிறோம். இப்போ இதை அரி நெல்லாக போட்டோம்னா நம்மளுக்கு வந்து தொகை வந்து கம்மியாக கிடைக்கும். இதே வந்து நம்ம அரிசியாக்கி போடும்போது நமக்கு வந்து கூடுதலான லாபமும் கிடைக்குது.
இதில் நமக்கு வந்து மன திருப்தியும் ஒன்று இருக்குது. நிறைய கஸ்டமருங்க வந்து நம்மக்கிட்ட இந்த மாதிரி கேட்டு வீட்டிலேயே வந்து அரிசியை வந்து வாங்கின்னு போகிறாங்க. இது வந்து நமக்கு லாபகரமான தொழிலாக இருக்குது. இதில் வந்து எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா க வீட்டுக்கு தேவையான கத்திரி செடி, வெண்டை செடி, முருங்கை மரம், முருங்கைக்காய், இந்த மாதிரி வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து வகையான செடிகளை வந்து நாங்கள் வீட்டிலே வந்து பயிர் வச்சு நாங்களும் சாப்பிட்றோம். விரும்பி கேட்குறவங்களுக்கு நம்ம வந்து கொடுக்குறோம். வீட்டிலே வந்து இங்கே வந்து வாங்கின்னு போகிறாங்க. இது என்னென்னா நம்ம விற்கிற பொருளை நம்ம வீட்டிலே வந்து விற்கிறது இது ஒரு இயற்கை விவசாயத்தில் மட்டும்தான் முடியும் முடியும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம பொருளுக்கு நம்ம விலை விற்கிறது, விலை சொன் சொல்கிற அந்த பாக்கியம் அந்த இயற்கை விவசாயம் மட்டும்தான் கிடைக்கும். கத்திரி செடி, வெண்டை செடி இதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒவ்வொரு கத்திரி செடி நமக்கு வந்து முழுசாக கிடைக்கணும் அப்படின்னா நாலு முறை மருந்து அடிக்கணும். வெண்டை செடிக்கு ரெண்டு வாரத்துக்கு ரெண்டு முறை அடிக்கணும். இப்போ இந்த மாதிரியான விஷங்களை நம்ம அடித்து கழுவுனாலும் போகாது அந்த விஷம், ஊடுருவி போகக்கூடிய விஷம். இதை சாப்பிட்டு நம்ம வந்து உடம்பு இதால் தான் வந்து நமக்கு வந்து பல நோய்களை வருது, நம்ம வந்து தாக்குது. அதால் வந்து நாங்கள் வந்து இந்த மாதிரியான பாரம்பரிய கத்திரி செடிங்க, வெண்டை செடிங்க இதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தி நம்மளுக்கு வந்து கொஞ்சம் கம்மியாகவே இருக்கும். அதுங்க அதுங்க வந்து அது நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கும், பூச்சி தாக்குதல் வந்து கம்மியாக இருக்கும். அதால் வந்து இந்த மாதிரி வகையான காய்கறிகளை நாங்கள் வந்து பயிர் பண்ணுறோம் இயற்கை விவசாயத்தில். பார்த்திங்கன்னா கோழியும் வளர்க்குறோம். நாங்கள் வந்து கோழி வளர்க்குறோம், புறா வளர்க்குறோம், மண்புழு உரம் நாங்களே தயார் பண்ணுறோம். இப்போ இந்த கோழியில் பார்த்திங்கன்னா நாட்டுக்கோழி கிட்டத்தட்ட நாற்பது நாள்லேயே வளரும் பிராய்லர் கோழி. அதை சாப்பிட்றதால நமக்கு வந்து கொலஸ்ட்ராலு, ஹார்ட் அட்டாக் அந்த மாதிரி பிரச்சனை வருது. இந்த மாதிரி நாட்டுக்கோழிங்க, நாட்டுக்கோழி முட்டைங்க இப்போ நம்ம சாப்பிடும்போது நமக்கு வந்து அந்த மாதிரியான பிரச்சனைங்க வராது. அதால் வந்து நாட்டுக்கோழியை நாங்கள் வந்து வளர்க்குறோங்க. நம்மக்கிட்ட வந்து இதுக்கு வந்து முட்டை முட்டை விற்போம், கோழிங்க விற்போம், கோழி குஞ்சுங்களாக நாங்கள் வந்து விற்போங்க. இது ஒரு வகையான லாபத்தை நமக்கு வந்து இந்த கோழிங்க வந்து கொடுக்கும். இதுவும் வந்து பார்த்திங்கன்னா கஸ்டமருங்க நம்ம வீட்டில் வீட்டிலே வந்து கோழியாகவும் வாங்கிக்குவாங்க, குஞ்சுங்களாகவும் வாங்கிக்குவாங்க. அந்த மாதிரி வந்து இது ஒரு வகையான இயற்கை விவசாயத்தில் இது ஒரு எங்களுக்கு வந்து லாபம் தரக்கூடிய ஒரு பொருளாக இதை நாங்கள் கரு கருதுகிறோம். மர வகையில் பார்த்தீங்கன்னாலும் நெல்லி மரம், மாமரம், வாழை மரம். வாழை மரத்தில் வந்து பல வகையான வாழை மரமும் நாங்கள் வந்து இயற்கை விவசாயத்தில் வச்சுருக்கிறோம். இதுக்கு எல்லாமே பஞ்சகாவியா, பூச்சி விரட்டி, மீன் அமிலம் இதை தான் நாங்கள் வந்து பயிருக்கு வந்து இந்த இந்த வாழை வாழை பயிருக்கு வந்து நாங்கள் தெளிக்கிறோம். மாடுங்களும் வளர்க்குறோம். மாட்டில் வந்து நம்ம அந்த கோமியம், சாணம், பால் வந்து நமக்கு வந்து தரமான பால் நமக்கு வந்து கிடைக்குதுங்க. இதில் பார்த்திங்கன்னா நீங்கள் டீ கடையில் சாப்பிட்றது பால் எல்லாமே வந்து நாட்டு பசு மாடுங்களை நம்ம வச்சுருந்து கொஞ்சம் பராமரிக்கிறோம். நீங்கள் ப நீங்கள் அந்த சாப்பிட்ற அந்த பால் எல்லாமே, நீங்கள் டீ கடையில் சாப்பிட்ற பால் எல்லாமே நகரப்பகுதியில் கிட்டத்தட்ட ஒரு வாரத்து பாலை தான் சாப்பிடுவீங்க. இங்கே அப்படி கிடையாது. இங்கேயும் வந்து இந்த பால் உற்பத்தியும் வந்து நம்ம வந்து வீட்டிலே வந்து வாங்கி போகிறாங்க. இதுலேயும் வந்து ஒரு கூடுதலான வந்து ஒரு வருமானம் நமக்கு வந்து கிடைக்குது. இதெல்லாம் வந்து நமக்கு வந்து திருப்தியாக நம்ம வந்து சுத்தமான பாலை கொடுக்குறோன்ற அந்த மன திருப்தியும் கொஞ்சம் கூடுதலான வருமானம் வருன்ற திருப்தியோடு நாங்கள் வந்து இந்த இயற்கை விவசாயத்தை செம்மையாக செஞ்சுக்கின்னு வரோங்க. இந்த மாதிரி வந்து ஒருங்கிணைந்த பண்ணை மாதிரி நாங்கள் வந்து இதை நடத்திக்கின்னு வரோம். ஒரு மனசு ரொம்ப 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 மகிழ்ச்சியோடு இந்த தொழிலை செய்கிறோம். அது மாதிரி பார்த்திங்கன்னா இந்த கோழி குஞ்சுங்களும் நம்ம வந்து நாட்டு கோழி குஞ்சுங்க இதுங்க. இந்த மாதிரி குஞ்சுங்களாகவும் நம்ம வந்து கொடுக்க கொடுத்துக்கின்னு இருக்கிறோம். இதில் கொஞ்சம் வந்து கூடுதலான கொஞ்சம் வருமானம். உணவுலேயே வந்து இன்றியமையாத உணவு வந்து உணவில் வந்து இன்றியமையாத பொருளாக வந்து வந்து எண்ணெய் கலக்குது. அதில் பார்த்திங்கன்னா அதையும் நாங்கள் வந்து இந்த மாதிரி வந்து மரச்செக்கு வச்சு பயன்படுத்தி எண்ணெய் சுத்தமான எண்ணெயை நாங்கள் வந்து கொடுக்குறோம். நாங்களும் வந்து அந்த இயற்கை முறையில் கார்த்தி பட்டத்துக்கு மணிலா போட்டு, சித்திரை பட்டம் கார்த்திகை பட்டத்துக்கு போட்டு மணிலா போட்டு அதை பிடுங்கி இந்த மரச்செக்கில் ஆடி நாங்கள் வந்து சுத்தமான எண்ணெயை வந்து நாங்கள் வந்து மக்களுக்கு கொடுக்குறோம். இந்த மாதிரி வந்து ஒரு மகிழ்ச்சிகரமான தொழிலை செய்கிறதுல எங்களால் வந்து கூடுதலான லாபம் சம்பாதிக்க முடியுது. இதுக்கு எங்களுக்கு வந்து முக்கியமாக பார்த்திங்கன்னா அரசாங்கம், வேளாண்மை துறை, பொறியியல் துறை, இந்த மாதிரியான துறைகள் வந்து இயற்கை விவசாயத்துக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. அவங்களுடைய ஆலோசனைகளை கேட்டு நாங்கள் இப்போ நாங்கள் வந்து பயனடைகிறோம். இந்த மாதிரி ஒவ்வொரு துறையிலையும் எங்களுக்கு வந்து உதவி புரியறதால எங்களுக்கு வந்து வேலை வந்து ஈஸியாக இருக்குது. இயற்கை விவசாயம் பண்ணுறதுக்கு அவங்களும் வந்து எங்களுக்கு வந்து முதல் முறைக்கு முன்னோடி காரணமாக வந்து இருக்கிறாங்க. அனைவருக்கும் ஒத்துழைப்பு, அனைத்து ஒத்துழைப்போடு நாங்கள் வந்து இந்த இயற்கை விவசாயத்தை செம்மையாக செஞ்சுக்கின்னு வரோம். நன்றிங்க, வணக்கம். என்னுடைய வந்து தொடர்பு எண் வந்து தொண்ணூத்தெட்டு அறுபத்தஞ்சி தொண்ணூற்றி ஏழு இருபத்தெட்டு முப்பத்தஞ்சு. நன்றிங்க, வணக்கம்.